நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். விசிக செஞ்சி தொகுதி மாவட்ட செயலாளர் செஞ்சி சிவாவிற்கு உற்சாக வரவேற்பு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் தொல் திருமாவளவன் செஞ்சி சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக செஞ்சி சிவாவை அறிவிப்பு செய்ததையொட்டி விசிக செஞ்சி சட்டமன்ற தொகுதி மாவட்டம் சார்பில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி நான்கு முனை சந்திப்பில் மாவட்ட செயலாளர் செஞ்சி சிவாவிற்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. முன்னதாக செஞ்சி பயணியர் விடுதியிலிருந்து ஊர்வலமாக வந்து செஞ்சி நான்கு முனை சந்திப்பில் வைக்கப்பட்டிருந்த டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினார். அப்பொழுது தொண்டர்கள் கிரேன் மூலம் விசிக மாவட்ட செயலாளருக்கு பெரிய மாலை அணிவித்தனர். இந்நிகழ்வில் ஆரணி மண்டல செயலாளர் வழக்கறிஞர் நன்மாறன், மண்டல துணை செயலாளர் தனஞ்செழியன், உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் மழைமேனி பாண்டியன், ஒன்றிய செயலாளர்கள் ராசாராமன், தவசீலன் திருநாவுக்கரசு, ஜெயராஜ், நகர பொருளாளர் வழக்கறிஞர் காமராஜ் உள்ளிட்ட விசிக மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர முகாம் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக அருண் பிரகாஷ்.